பணம் வராது. இது வந்து என்ன பண்ணணும்னா பிராத்தத்தை உருவாக்கும். நீ இந்த மையை வச்சுட்டு வேலைக்கு போனோம்னா கண்டிப்பா வேலைக்கு போக போக வெறித்தனம் உண்டாகும். அப்போ வெறித்தனம் வந்தாகும் போது இந்த பணம் இந்த மை வைக்கும் போது என்ன ஆகும்னா செலவுகள் குறையும், நோய் நொடிகள் இதெல்லாம் குறையும் போது பணம் சேஃப்டி ஆகும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வாழ்க்கையில மீறும். ஒரே அடி கடனை வந்து லட்சுமி பணம் வரக்கூடிய விஷயம் நான் வருதுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதை பொறுமையா நீங்க வச்சு நான் எந்த மையம் 6 மாசம் 7 மாசம் கொடுப்பேன். அந்த 6 மாசம் 7 மாசம் வைக்க வைக்க தான் உங்களுக்கு மாற்றம் தெரியும். இந்த மையம் வச்சு நீங்களும் பயன்படலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா இந்த மை வந்து பார்த்தோன்னா எப்படியாப்பட்ட தொழில் பெரிய பெரிய ராஜவசின்றாங்க பாருங்க. ராஜவசியம், ராஜவசின்னா வந்து பார்த்தோன்னா இப்போ பெரிய பெரிய அரசியல்வாதிங்க இந்த வெள்ளை சட்டை போட்டு கெத்து காட்டணும்னு வைப்பாங்க. நம்ம கிட்ட பாக்கெட்ல பணம் இல்லைன்னா கூட சரி, அப்படியே இது மைய வச்சுன்னு போனா அப்படியே கெத்தோ ஏதோ நம்ம பெரிய பெரிய ஆள் மாதிரி தூக்கி காட்டும். ஒரு சாதாரண நிறைய பேர் ராஜவசிலாம் நிறைய சாமியாருங்க, பெரிய பெரிய ஆளுங்க, கெத்துக்காரங்க, கம்பெனிங்க இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. இந்த மைய வைக்கும் போது நமக்கே ஒரு